அன்று காலை நிலா அலுவலகம் வந்து வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளின் மனது இன்னும் பூரணமாக திரும்பி வரவில்லை. நேற்றைய மயக்கம், ஆதவனின் எதிர்பாராத உதவி, அவனின் வார்த்தைகள் எல்லாமே அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் அவன் யார்? தனக்கு எந்த தொடர்பும் இல்லாதவன். ஒரு பணக்கார திமிர் பிடித்தவன். நிலா, முக்கியமான கூட்டம் தொடங்கப் போகுது, எப்ப வருவீங்க? அலுவலக துணை மேலாளர் அழைத்தார். நானே ஏற்பாடு பண்ணின கூட்டம், நான் வராம போவேனா? என்று அவள் சிரித்து பதில் சொன்னாள். அவள் மண்டபத்திற்குள் நுழைந்தவுடன் ஆதவன் பெரிய பிசினஸ் மோகத்தோடு மேசையின் முன்பாக நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் ஃபைல், கண்களில் கோபம். உங்களுக்காகத்தான் நாங்கள் காத்திருக்கிறோமா? என்று அவன் நேராக நிலாவை கேள்வி கேட்டான். அவள் கொஞ்ச நேரம் அதிர்ச்சியாக நின்றாள். நீங்க இங்க ஏன்? இந்த திட்டத்தின் முக்கியமான பங்குதாரர் நாங்கள். எனவே இந்த கூட்டத்திற்கும் என் வருகைக்கும் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம். அவள் அவனை உற்று பார்த்தாள். இதற்காகத்தானா அவர் நேற்று அவள் உடல்நிலை பற்றி கவலைப்பட்டார்? அல்லது அவளை அவமானப்படுத்துவதற்காகத்தானா இப்பொழுது இவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கிறார்? உங்கள் வருகை எதற்காக என்று கேட்டிருக்க மாட்டேன். அவள் மெதுவாக சொன்னாள். ஆனால் இங்க வந்ததற்கு முன்னாடி கூட்டத்தில் எப்படி நடந்து கொள்வது என்பது தெரியவில்லையா? நீங்கள்தான் ஒழுங்காக கூட்டத்திற்கு வரலையே. அதற்கு முன்பு நீங்கள் பேசுவதற்குரியவர் இல்லை. அவள் கோபமாக அவனை பார்த்தாள். நீங்க யார்? என்ன திட்டுறதுக்கு? இதுவரைக்கும் எதுவுமே தவறாக நடந்ததே இல்லை. அவனும் அவளும் நேரடியாக கோபமாக பார்த்து முறைத்துக் கொண்டார்கள். கூட்டத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அவசியம் பேச வேண்டும் என்பது போல இருந்தனர். ஆனால் யாருக்கும் அவசரமில்லை. நீங்க உங்கள் அதிகாரத்தை காட்டுவதற்கு ஏன் எங்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? என்று அவள் கண்டிக்கிற மாதிரி கேள்வி கேட்டாள். நான் உங்கள் திட்டத்திற்கு முக்கியமான பங்குதாரர். நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை பார்ப்பது என் பொறுப்பு. அவள் அமைதியாக உட்கார்ந்தவுடன் அவன் கண்களில் ஒரு பரிசோதனை பார்வை இருந்தது. அவன் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ஆனால் அவனது கண்களில் அந்த திமிரான உற்று பார்வையை உணர்ந்தாள். கூட்டம் தொடங்கியது. இருவரும் ஒருவருக்கொருவர் முறைத்து வார்த்தைகளில் ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு நிலா மிகவும் இதுவரைக்கும் அவளை எதிர்த்த மனிதர்கள் பலர் இருந்திருக்கலாம். ஆனால் இவன் மாதிரி இப்படி நேரடியாக அவளுடைய செயல்களை இழிவுபடுத்தியவன் யாருமில்லை. இவன் யார்? எதற்கு என் மீது இவ்வளவு கோபம்? அவள் கத்திக்கொண்டே புறப்பட்டாள்.
அவளுக்கே தெரியாமல் அவள் வேகமாக நடந்து கொண்டிருந்தாள். கால்கள் பதறி நடக்க மூச்சு வாங்கியது. அந்த கோபத்திலேயே ஒரு மூன்று வழி கூடும் சாலையை கடக்க முயன்றாள். திடீரென்று ஒரு பைக் அவள் பக்கம் வேகமாக வந்தது. நிலா! ஒரு திடமான கை அவளை பிடித்தது. ஒரு கடுமையான வலிப்பு. அவள் தன் கண்களை திறந்தபோது அந்த கை பிடித்து இருந்தது ஆதவன். அவள் முழுவதுமாக அவனிடம் சிக்கிக் கொண்டிருந்தாள். அவனுடைய மார்பில் அவள் மூச்சு தாங்கிக் கொண்டது. அவளுடைய கைகள் அவன் கைப்பிடித்த இடத்தில் உறைந்து போயிருந்தது. நீங்க என் கையை விடுங்க. அவள் மெதுவாக முயன்றாள். ஆனாலும் அவன் அவளுடைய கைப்பிடியை இன்னும் இறுக்கமாக பிடித்தான். இவ்வளவு கோபத்துடன் எங்கேயோ வேகமாக போகும்பொழுது சாலையில் கவனமாக போகணும். நீங்க யாரு என்ன கண்டிக்க? நீங்க என் ப்ராஜெக்ட் பிளானர். நான் உங்கள் முதலாளி. அதனால் உங்க பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம். அவள் அவனுடைய கைப்பிடியை தள்ளிவிட்டு பின்னோக்கி சென்றாள். ஆனால் அந்த சில வினாடிகள் அவனது கை சரியாகிறது. அவள் மூச்சு அருகில் இருக்கின்ற உணர்வு அவள் மனதில் ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. நான் ஒரு ப்ராஜெக்ட் பிளானர். ஆனா என் டிசிஷன்ஸ்க்கு நீங்க முக்கியமானவன் இல்லை. நீங்களும் உங்க டிசிஷன்ஸும் எனக்கு முக்கியம். அதனால்தான் இந்த பேரம். இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்து பார்த்தார்கள். ஆனால் அந்த பார்வையில் ஒரு விதமான தயக்கம் இருந்தது. மற்றவர் பார்வைக்கு அந்த சூழ்நிலை ஆதவனுக்கும் நிலா ஒரு ஃபயர் பிராண்ட் ஆகவும் நிலாவுக்கு ஆதவன் ஒரு ஈகோஸ்டிக் கிங் ஆகவும் தெரிந்தது. ஆனால் இந்த ஒரு வினாடி மட்டும் அவர்கள் இருவரும் ஒரு தருணத்தில் இணைந்திருந்தார்கள். அந்த இரவு நிலா தனது அறையில் ஒற்றையாக உட்கார்ந்து இருந்தாள். வாசலில் அமர்ந்து கொண்டே கைகளால் தன் முகத்தை பற்றி கொண்டாள். நான் ஏன் அவனிடம் இவ்வளவு கோபம் கொண்டேன்? அவன் என்ன செய்தான்? தன்னை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவனின் முகம், அவனின் வார்த்தைகள், நான் எதற்காக இவ்வளவு ரியாக்ட் பண்ணிருக்கேன்? காலையில் நடந்த சம்பவம் மீண்டும் ஞாபகம் வந்தது. ஆதவனின் இறுக்கமான பிடி, அவன் முகம் அவளுக்கு மிக அருகில். பொறுக்கவே முடியல. அவள் மெதுவாக எழுந்து ஜன்னல் கார்டனை விலக்கி பார்த்தாள். நகரின் மின்விளக்குகள் மெல்ல மின்னி ஒரு அமைதியான இரவாக இருந்தது. ஆனால் அவளுடைய மனசு மட்டும் மிகப்பெரிய குழப்பத்துடன் இருந்தது. எனக்கே புரியல, இதுக்கு முன்னாடி யாருமே என்னை பற்றி தவறா சொன்னதே இல்லை. ஆனா இவன் மட்டும். கோபமாக மீண்டும் வந்து அறையின் கதவை மூடிக்கொண்டாள். நான் இவனை ஏன் நினைக்கிறேன்?
அவள் தன் போனை எடுத்து சலிப்பாக பார்க்கிறாள். அவனுடைய ஒரு மெசேஜ். ஆதவன், நீங்க அலுவலகம் வந்த உடனே ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நேரம் தவறாதீங்க. நிலா. நான் என்ன இதுக்கு முன்னாடி நேரம் தவறி வந்தனா? என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். நீண்ட நேரம் பதிலில்லை. அவள் கோபமாக போனை வைக்க முயன்றபோது ஆதவன், இது ஒரு வார்னிங் இல்ல, ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர். அவள் முகம் சிவந்தது. இவன் என்ன நினைக்கிறான்? கண்கள் எரிந்தவாறே அவள் ரிப்ளை செய்தாள். நாளைக்கு மீட்டிங்கில் நான் பார்க்கிறேன். என்னை எளிதாக எடுத்துக் கொள்ளாதே ஆதவா. அடுத்த நாள் காலை நிலா அலுவலக வாசலில் நின்று கொண்டிருந்தாள். உள் நுழைய வேண்டுமா வேண்டாமா என்று தோன்றியது. அவன் இருப்பான், அவனிடம் மீண்டும் பேச வேண்டியே வரலாம். அவள் மனதில் ஓர் அவநம்பிக்கையான கலக்கம். இவன் யாரோ, ஆனா என் மேல் ஏன் இவ்வளவு தாக்கம்? அவளுடைய மனதிற்குள் இரண்டு குரல்கள் போராடிக் கொண்டிருந்தன. நீ அவனை அவனை பத்தி ஏன் நினைச்சிட்டு இருக்க? ஆனா நீ அவன் டெக்ஸ்ட் வந்ததுக்கு ரிப்ளை எதற்கு பண்ண? அவன் எதுக்கு இவ்வளவு மைண்ட்ல வரணும்? நீ அவனுக்கு யார்? அவன் உன்னை மைண்ட் பண்ற மாதிரியே தெரியுதே. அவன் உன்னை மைண்ட் பண்ணுற மாதிரியே தெரியுதே. அவள் தன் மூச்சை அடக்கிக் கொண்டு தனக்குள் சோகமாக நின்று கொண்டிருந்தாள். நான் யாருக்காகவும் பயந்து வணங்கி விடமாட்டேன். கால்களை உறுதியுடன் பதித்து உள்ளே சென்றாள். ஆபீஸில் எல்லோரும் கூடும் ஒரு பெரிய அறையில் அனைத்து முக்கியமான மேலாளர்களும் அமர்ந்து இருந்தனர். ஒரே சத்தமில்லாத அமைதி. அவள் உள்ளே வந்தவுடன் அவனை நேரடியாக பார்த்தாள். ஆதவன். அவனும் அவளையே பார்த்தான். கோபத்தோடு அல்ல, அவளது கோபமான முகத்தைக் கண்டு சிரிக்காமல். நீங்க வந்துட்டீங்களா? அவன் மெதுவாக கேட்டான். உங்க எதிரே தானே நின்னுட்டு இருக்கேன். அவள் நேராக பதில் சொன்னாள். அவன் சிரிக்கவில்லை. ஆனால் அவளது பேச்சு அவனுக்கு ஒரு சவாலாக தெரிந்தது. நீங்க இந்த ப்ராஜெக்டுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையை தீர்க்கணும். என்ன பிரச்சனை? ப்ராஜெக்டுக்கு தேவையான அனைத்து அனுமதிகளும் இன்னும் கிடைக்கவில்லை. இதுக்காக நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? அவளுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன ஏன் கேக்குறீங்க? நீங்க தானே ப்ராஜெக்ட் ஹெட்டு. இது உங்க பொறுப்பு. அவள் பார்வை மாறியது. என்னுடைய வேலை ஒரு திட்டத்தை குழுவாக செயல்படுத்துதல். அனுமதிகள் நீங்க தான் வாங்க முடியும், ப்ராஜெக்ட் ஹெட் அல்லவா? மொத்த அறையும் அமைதியாகி விட்டது. நியாயம் யாருக்கு? ஆனால் திட்டத்துக்காக நீங்க தானே பிளானிங் பண்ணுறீங்க. அனுமதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கணும். நீங்க என்ன உங்க கட்டுப்பாட்டில் போட நினைக்கிறீர்களா?
இருவரும் நேராக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. ஆனா இந்த ப்ராஜெக்ட்ல எனக்கு உங்களுக்கு மேல அக்கறை இருக்கிறது தான் உண்மை. அவன் சொல்ல, அவள் உள்ளுக்குள் கொதித்தாள். அவள் நிமிர்ந்து அவனை நேராக பார்த்தாள். நீங்க என்னை பற்றி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. ஆனா இந்த ப்ராஜெக்ட் உங்க கட்டுப்பாட்டுல வராது என்று கூறிக்கொண்டே அவள் கோபமாக கேபினை விட்டு வெளியே சென்றாள். ஆனால் அதே நேரத்தில் அவள் காதில் விழும்படி அவன் சிரித்தான். ஆனால் அவளுடைய கோபம் அவனுக்கு ஒரு புதுமையான ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அந்த நாள் இரவு. ஆதவன் தனது வீட்டின் பின்புறத்திலிருந்த பெரிய பால்கனியில் நின்று கொண்டிருந்தான். கையில் ஒரு காஃபி கப். மௌனமான நகரத்தை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒரு கேள்வி. நிலா என்ன மாதிரியானவள்? அவன் அவளை பலமுறை எதிர்த்திருக்கிறான். அவள் அவனை சந்திக்க ஒவ்வொரு முறையும் தைரியமாக கோபத்துடன் பதிலடி கொடுத்திருக்கிறாள். ஆனால் அவள் கண்களில் ஏதோ இருக்கிறது. அவன் கையில் இருந்த கப்பை மெதுவாக மேசையில் வைத்தான். நான் இந்த கேள்விக்கான பதிலை நேரடியாக கண்டுபிடிக்கணும்.